அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் தமிழ் கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மூணாம் தேதி நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு, அதில் கேட்கப்பட்டுள்ள தமிழ் கேள்விகள். யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடப்படுவது எதை பொறுத்தது? சீர்களின் எண்ணிக்கையை பொறுத்தது. இந்திர விழா இருபத்தெட்டு நாட்கள் கொண்டாடப்படுவதாக கூறும் இலக்கியம் எது? மணிமேகலை. நாட்காட்டி ஓவியங்களை டேஷ் என்று அழைப்பர். பஜார் பெயிண்டிங். விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயரா ஆகுதல் முதனிலை தொழிற்பெயர். கூற்று ஒன்று, வல்லெழுத்துக்கள் க ச த ப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். கூற்று இரண்டு, நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணராது அப்படின்னு ரெண்டு கூற்று கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரி எது சரி எது தவறு அப்படின்னு கேட்குறாங்க. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. க ச த ப மொழிக்கு முதலில் வரும் அப்படின்றது சரி. நிலைமொழியுடன் புணர்கையில் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணராது அப்படின்றது தவறு. கோவைப்பழம் மூக்கும் பாசிமணி கண்ணும் என்ற வரியில் இடம்பெறும் படிமம் மெய்ப்படிமம். கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலை படைத்தவர் நாகூர் ரூமி. நாகூர் ரூமி. தட்சிணமேரு என்று அழைக்கப்படுவது தஞ்சை பெரிய கோயில். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்று கூறியவர் மு. வரதராசனார். மூவ. கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்கே. ஓகார எனும் இடைச்சொல் நன்னூலில் தரும் பொருளில் கீழே பொருந்தாததை கூறுக. இசைநிறை பொருந்தாது. தெரிநிலை, பிரிநிலை, எதிர்மறை மூணும் பொருந்தும். இசைநிறை வந்து ஓகார எனும் இடைச்சொல்லுக்கு பொருந்தாது அப்படின்னு நன்னூலில் கொடுத்துருக்காங்க. கோபல்ல கிராமம் என்ற நாவல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நமது தமிழகத்தின் தனி சிறப்பு என்று கூறத்தகும் சங்க இலக்கிய சாரத்தை சாமானியரும் அறிந்து வாசிக்கக்கூடிய முறையில் தீட்டப்பட்ட ஏடுகள் இருக்க வேண்டும் என்று கூறிய முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாதுரை. கத்தும் குயிலோசை இதில் இடம்பெறும் வழுவமைதியை தேர்க. மரபு வழுவமைதி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் படிப்பு பாதியில் நின்று போக காரணமான நோய் எது? பிளேக்.
மொழி இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் ஆ, ஓ. பண்டைய கால கல்வி முறையில் வேத்தான் என அழைக்கப்படுபவர் யார்? பள்ளிக்கு முதலில் வருபவர் வேத்தான். தமிழறிஞர்களால் தமிழ் இமயம் என போற்றுதலுக்குரியவர் வ. சுப. மாணிக்கம். பின்வருவனவற்றுள் தொடர்பு இல்லாதது எது? உற்றது உரைத்தல், ஐயுறல் கூறல், உருவது கூறல், இனமொழி உரைத்தல். இதில் வந்து தொடர்பு இல்லாதது ஐயுறல் கூறல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி உரைத்தல் இது மூணு வந்து விடைகளின் வகைகளில் வருது. ஐயுறல் கூறல் விடைகளின் வகைகள் கிடையாது. பின்வரும் கலைச்சொற்களில் தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், குகை ஓவியம் கேவ் பெயிண்டிங், கருத்து படம் கார்ட்டூன், இதெல்லாமே கரெக்டு. கல்வெட்டு ஆஸ்தட்டிக்ஸ்னு இருக்கிறது தவறு. ஒரு கிராமத்து நதி எனும் கவிதை நூலின் ஆசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம். பின்வருவனவற்றுள் மொழியின் முதல் நிலை என்ன? பேசுவது, கேட்பது. அதன் பிறகுதான் மற்றதெல்லாம் வரும். காலம் கறந்த பெயரெச்சம் எது? வினைத்தொகை. ஒப்புரவை விளக்க பயன்படுத்தியுள்ள உவமை மருந்து மரம். ஒப்புரவை விளக்க பயன்படுத்தியுள்ள உவமை மருந்து மரம். வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து என்று வேண்டுபவர் யார்? ஜலாலுதீன் ரூமி. பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. வௌ கு சே my அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வௌ அப்படின்றது கவர், கூ அப்படின்னா பூமி, சேன்றது உயர்வு, மைன்னா அஞ்சனம். Option A. Bharathiyar பெண்களுக்கான குறள் வெண்பா எழுதிய இதழின் பெயர் சக்கரவர்த்தினி. ஒரு கேள்வியிலே நாலு கேள்வி வரலாம். பெண்களுக்காக குறள் வெண்பா எழுதியவர் யார்? பாரதியார். பாரதியார் பெண்களுக்காக என்ன எழுதினார்? குறள் வெண்பா. பாரதியார் சக்கரவர்த்தி என்ற இதழில் குறள் வெண்பா யாருக்காக எழுதினார்? பெண்களுக்காக. அந்த மாதிரி ஒரு கொஷின்லேயே நாலு அஞ்சு கொஷின் ஃபார்ம் பண்ணலாம். பகுபத உறுப்புகளுள் அடங்காது ஏழாவது உறுப்பாக வரும் புறத்துறுப்பு எழுத்து பேறு. கிழக்கு வாசல் உதயம் என்ற திங்கள் இதழை உத்தம சோழன் எத்தனை ஆண்டுகளாக நடத்தி வருகிறார்? பனிரெண்டு ஆண்டுகள். நவீன தமிழ் மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? சீசு செல்லப்பா. இது ஆஃப்டர்நூன் நடந்த எக்ஸாம். இதில் வந்து இருக்கிற தமிழ் கொஷின்ஸ் இப்போ பார்த்துடலாம்.
பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு சிரித்து, சிரித்த, சிரித்தனன், மகிழ்ந்தனன், அழகாக சிரித்தான். இந்த பக்கம் முற்றெச்சம், வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம், பெயரெச்சம் கொடுத்துருக்குறாங்க. சிரித்து அப்படின்றது வினையெச்சம், அதாவது சிரித்து மகிழ்ந்தான், சிரித்து விளையாடினான். இதுக்கப்புறம் ஒரு வினையோட தான் அது முடியும், அது வினையெச்சம். சிரித்த அகிலன், சிரித்த ராமு அப்படின்னு ஒரு பேரோட முடியும், அது பெயரெச்சம். சிரித்தனன் மகிழ்ந்தனன் அப்படின்றது முற்றெச்சம். அழகாக சிரித்தான் அப்படின்றது குறிப்பு வினையெச்சம். இதுக்கு ஆன்சர் வந்து four four two one three option ஏல இருக்குது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை பாடியவர் பாரதிதாசன். கொடியனார் செய்கோலமும், கொடியனார் என குறிப்பிடப்படுபவர் மகளிர். இந்த கேள்வி வந்து ரெப்பிட்டேஷன். நம்ம ஒரு நாலு கொஷின் போட்டிருக்கேன், அதில் வந்து ரெண்டு டைம் இந்த கொஷின் இந்த கொஷின் வந்து வந்திருக்குது. கொடியனார் செய்கோலமும், கொடியனார் அப்படின்றது மகளிர். வசன நடை கைவந்த வல்லாளர், இதுவும் வந்து செகண்ட் டைம் கேட்டிருக்கிறாங்க, ஆறுமுக நாவலர். வரலாற்று காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். பின் வருவனவற்றுள் உயிர் முதல் புணர்ச்சி இல்லாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பொற்சிலை. வேலுநாச்சியார் படைப்பிரிவில் பெண்கள் பிரிவுக்கு தலைமை வகித்தவர் குயிலி. சிற்பக்கலை பற்றிய குறிப்பு காணப்படும் நூல்களுள் தொன்மையானது தொல்காப்பியம். சரியான வரிசை முறையில் அமைந்துள்ளதை தேர்ந்தெடுக்கவும். இப்போ இந்த மலர்களோட ஸ்டேஜஸ், பூக்களோட இப்போ அடுத்தடுத்த ஆர்டராக கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு மொட்டாக இருக்கும், அடுத்து மலர், அடுத்து அலர், அடுத்து வி அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் மலரின் அந்த வளர்ச்சி நிலைகள், வளர்ச்சி படிகள். இரடி எனும் சொல்லின் பொருள் திணை. இல் எனும் உருபு இரண்டு வேற்றுமைகளில் இடம்பெறும். அவை ஐந்தாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை. பூவின் தோற்றம் முதலாக உதிர்வது வரை உள்ள நிலைகள் ஏழு. தோற்றம் முதலாக உதிர்வது வரை பூவுக்குள்ள நிலைகள் வந்து ஏழு நிலைகள். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். இந்த திருக்குறளில் பயின்று வரும் இணை மோனையை கண்டறிக. மடியை மடியா.
அறுவடை திருநாள் பஞ்சாப் மாநிலத்தில் எவ்வாறு கொண்டாடப்படுகிறதுனா லோரி அப்படின்னு கொண்டாடுறாங்க. சார்பெழுத்துக்களுள் சாராதவை உயிரெழுத்து. மா ராசமாணிக்கனார் தனித்துவம் பெற்ற துறை வரலாற்று ஆய்வுத்துறை. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர் அதவத்தூர். மகர குறுக்கம் தொடர்பில்லாத சொல் பாடம் படித்தான். வலம் வந்தான், போன் இதெல்லாம் வந்து மகர குறுக்கத்தோட தொடர்புடைய சொல். பாடம் படித்தான் அப்படின்றது தொடர்பற்ற சொல். மணிமேகலையின் அமுத சுரபிக்கு முதன் முதலில் அன்னமிட்டவர் ஆதிரை. முதற்கருவி என்று அழைக்கப்படும் இசைக்கருவி மத்தளம். பொறுத்துக. கும்பி, பூதலம், கருணை, மாரி. கருணை இரக்கம், மாரி மழை. இது ரெண்டையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே ஆன்சர் வந்து நம்ம போட்டுடலாம். இது ரெண்டும் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை வச்சு பார்த்தோம்னா மூணு நாலுக்கு வந்து ஒன்று ரெண்டுன்னு வருது. அப்போது எதுனா இதான் வரும். இதில் தான் வந்து மூணு நாலுக்கு ஒன்று ரெண்டு இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி. இதன்படி பார்த்தோம்னா ஏக்கு மூணு, அதாவது கும்பி அப்படின்னா வயிறு, பூதலம்னா பூமி. மொழி முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை இருபத்தி ரான் இருபத்தி ரெண்டு. இதே மாதிரி போன தடவை கேள்வியில் மொழி இறுதி எழுத்துக்கள் இருபத்தி நாலுன்னு பார்த்தோம். மொழி முதல் எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டு. நெய்தற்களி பாடல்களை இயற்றியவர் நெய்தற்களி பாடல்களை இயற்றியவர் நல்லந்துவனார். சனி நீராடு என்பது யாருடைய கூற்று? ஔவையார். தமிழ் நமக்கு உயிரை போன்றது எப்பொருளில் வந்த இரண்டாம் வேற்றுமை தொடர்? தமிழ் நமக்கு உயிரை போன்றது ஒப்புமை பொருள், ஒத்தல் பொருளில் வந்த இரண்டாம் வேற்றுமை தொடர். பகுத்தறிவு கவிராயர் என புகழப்படுபவர் உடுமலை நாராயணகவி. மூவறிவு உயிரை கண்டறிக கரையான். தமிழ் நமக்கு உயிரை போன்றது எனும் தொடரில் இடம்பெற்றுள்ள வேற்றுமையின் வகையை குறிப்பிடுக. ஒத்தல். ஒரே கேள்விதான் திரும்ப ரிப்பீட்டாக வந்திருக்கு. கேள்வி எண் ஐம்பத்தைந்து, கேள்வி எண் ஐம்பத்தெட்டு ரெண்டுமே ஒரே கேள்விதான். டிசம்பர் சூடினாள் என்பது காலவாகு பெயர். உடலின் உறுதி உடையவரே உலகின் இன்பம் உடையவராம் எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மலரும் மாலையும். இப்போ இது வரைக்கும் பார்த்தது மூணாம் தேதி நடந்த எக்ஸாமோட தமிழ் கேள்வி பதில் பார்த்தோம். நாலாம் தேதி நடந்த நடந்த எக்ஸாமோட தமிழ் கேள்வி பதில் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கிறோம். அடுத்தது ஆறு ஏழு அடுத்தடுத்த நாட்களுக்கான அனைத்து வீடியோக்களும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எல்லாமே தமிழ் ஆன்சர்ஸ் வந்து தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். பாருங்கள். Thank you.